மற்ற மாநிலங்களின் தேர்தல் முடிவுகள். ஹிமாச்சல பிரதேசம் பாஜக 4, பீகார் பாஜக 33, ஆர்ஜேடி 7, அசாம் பாஜக 9, காங்கிரஸ் 3, மற்றவை 2. மகாராஷ்டிரா சிவசேனா 28, பாஜக 19, மற்றவை 1. உத்தரகாண்ட் பாஜக 5. கேரளா யூடிஎஃப் 18, எல்டிஎஃப் 1, என்டிஏ 1. ஜார்க்கண்ட் பாஜக 9, காங்கிரஸ் 5. கர்நாடகா பாஜக 19, காங்கிரஸ் 9. மணிப்பூர் காங்கிரஸ் 2. ஆந்திர பிரதேசம் டிடிபி 21, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் 4. மிசோரம் மற்றவை 1. தெலங்கானா பாஜக 8, காங்கிரஸ் 8, மற்றவை 1. ராஜஸ்தான் பாஜக 14, காங்கிரஸ் 11. மத்திய பிரதேசம் பாஜக 29. நாகாலாந்து காங்கிரஸ் 1. டெல்லி பாஜக 7. சிக்கிம் மற்றவை 1. ஒடிஷா பாஜக 19, காங்கிரஸ் 1, பிஜேடி 1. பஞ்சாப் காங்கிரஸ் 7, ஆம் ஆத்மி 3, மற்றவை 2. மேகாலயா காங்கிரஸ் 1, மற்றவை 1. ஹரியானா பாஜக 5, காங்கிரஸ் 5. திரிபுரா பாஜக 2. சத்தீஸ்கர் பாஜக 10, காங்கிரஸ் 1. உத்தரப்பிரதேசம் சமாஜ்வாதி பார்ட்டி 45, பாஜக 35. அருணாச்சல பிரதேசம் பாஜக 2. மேற்கு வங்காளம் திரிணாமுல் காங்கிரஸ் 29, பாஜக 12, சிபிஎம் 1. லடாக் மற்றவை 1. ஜம்மு காஷ்மீர் பாஜக 2, ஜேகேஎன்சி 2, மற்றவை 1. கோவா பாஜக 1, காங்கிரஸ் 1. குஜராத் பாஜக 25, காங்கிரஸ் 1. நன்றி.